தாங்கரும் போர் மாலி பட பறவையூர்ந்து தராதலர்த்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கு அரும்பிக் கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவரற்கு ஆரமுதம் ஆனான் தன்னை கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை குழாவரி வண்டி இசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. தாங்கரும் போர் மாலி. இந்த மாலிங்கிறவன் ராவணனுக்கு முந்தைய காலத்து இதை படிச்சிருக்கோம் நாம். அந்த இலங்கைக்கு போனார், இதில் கருடாழ்வாரில் போய் ச சண்டை போட்டார்னு நம்ம படிச்சிருக்கோம். அதே தான் இங்கே சொல்கிறார். தாங்கரும் தாங்க முடியாத போர் செய்யக்கூடிய மாலியவன். தாங்கரும் போர் மாலி பட அவன் அழியும்படியாக பறவை ஊர்ந்து கருட கருடனில் சென்று தராதரத்தோர் குடை குறை முடித்த தன்மையானை. தராதரத்தோர்னா இந்த பூமியில் இருக்கிற இருக்கிறவர்களுடைய குறையை போக்கும்படியாக இருந்தவன் அர்த்தம். புரிஞ்சுட்டீங்களா? தாங்கரும் போர் மாவலி பட தாங்கரும் போர் தாங்கரும் போர் மாலி பட பறவையூர்ந்து தராதளத்தோர் குறை முடித்த தன்மையானை ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆரமுதம் ஆனான் தன்னை. கண்ணீர் சோற பெருமாளை செவிக்கணும். நம்ம எப்பயும் பெருமாளை நினச்சா ஜலம் வரணும் கண்ணில் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்படி பண்ணால் நிச்சயமாக அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்படிலாம் எழுதியிருக்கார். ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூர்ந்தும் அன்பு கூறும் அடியவர்க்கு அடியவர்க்கு ஆரமுதம் அம்பான் தன்னை. அவன் அவர்களுக்கு அமுதமாக இருக்கிறான். ஆறாமுதம்னு நம்ம படிச்சிருக்கோம். இங்கே ஆர் அமுதம், அவர்களுக்கு பொருத்தமான அமுதமாக இருக்கிறான் சுவாமி. அவர்கள் பருகும்படியாக இருக்கிறான். அதனால் ஆர் அமுதம் ஆனான் தன்னை. இது ஒரு புருஷன். எந்த ஊரில் இருக்கிறவர்? கோங்கரும்பு புற கோங்க கோங்க கோங்கு அரும்பு, கோங்கினுடைய அரும்பு, கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை. இதெல்லாம் மரங்கள். கோங்குன்னு ஒரு மரம், சுரப்பு சுரப்புன்னைன்னு ஒரு மரம், குறவுன்னு ஒரு மரம், இதெல்லாம் இருக்கான் திருக்கோவிலூரில். கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை, இவர்கள் இந்த மரங்களெல்லாம் இருக்கின்ற சோலை. அதில் இருக்கிற குழாவரி சுழா சாரி குழாவரி குழாவரி வண்டு இசை பாடும் பாடல் கேட்டு. இந்த வண்டுகள்லாம் ரொம்ப வரி இருக்கிற வரி இருக்கிற சிறகுகள் இருக்குது. அதெல்லாம் பெரிய கும்பலாக பாடின்னு இருக்கான். பாடுறது புரியுங்களா? இன்னும் கற்பனை பண்ணிக்க முடியுதா? நிறைய மரம் இருக்குது. இந்த நிறைய இந்த வண்டுகள்லாம் நல்லா பாடுறது. இந்த பாட்டு என்ன கேட்டு என்னாச்சு? தீங்கரும்பு கண் வளரும், கரும்பு தூங்குறதான்.
எப்படி கற்பனை பாருங்க. தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த இப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்க முடியுமா? தாங்கரும் போர் மாலிபட பறவை மூர்ந்து தராதரத்தோர் குணை முடித்த தன்மையானை ஆங்கரும்பி கண்ணீர் சோர்ந்து அன்பு கூறும் அடியவர்கட்கு ஆரமுதம் ஆனான் தன்னை கோங்கரும்பு சுரபுன்னை குறவார் சோலை குழா பரிவண்டு இசை பாடும் பாடல் கேட்டு தீங்கரும்பு கண் வளரும் கழனி சூழ்ந்த திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இந்த இடத்துல கஷ்டமா இருக்கும். அடியவர்கட்கு ஆரமுதம் ஆனான் தன்னை அப்படின்னு படிக்க முடியும்னு நினைக்கிறேன், கஷ்டம் இல்லை. அடுத்த பாசுரம் போலாமா? கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் பாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறைய எற்று வாழ் அரக்கர் சேனையில் நாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்பான் தன்னை மறை வளர்ப்புகழ் வளர மாடந்தோன்றும் மண் மாடந்தோறும் மண்டபம் உண்துளி அனைத்தும் வாரமோத சிறையணைந்த பொழிலணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் தானே. ஊரை பற்றி சொன்னார். முதல் பாசுரத்தில் மறை மறை வளர் மறை வளர்ப்பவர்களை சொன்னார். இப்போ இங்கேயும் சொல்கிறார் வாழை பற்றி. சரி, கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வாலி, ராமாயணத்தில் வர வாழலாம். கரை வளர்வேல்லாம் புரிஞ்சுருக்கா, எப்பயும் ரத்தக்கரை இருக்கிற வேல் உடையவர்கள். கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய, அவர்களையெல்லாம் ஒரே ஒரு கணையினாலே ஒரே ஒரு அம்பினாலே கொன்னான். அப்புறம் இலங்கை தன்னுள் இலங்கைக்கு போனார். பிறையை ஏற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம், பிறையற்னா பிறை போல இருக்கிற வாழ், அது வாழ் மாத்திரம் இல்லை, அவ பல்லும் அப்படி இருக்கு. எயிற்றுன்னா பல்லு, அவ வாளும் பிறை மாதிரி இருக்கு, அவளுடைய பற்களும் பிறை மாதிரி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும் நாம. பிறையை ஏற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு, பெருந்தகைன்னா அவர்களுக்கு அரசான ராவணனையும் சேர்த்து பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்பான் தன்னை. இதான் ராமாயணத்தில் சொல்லியிருக்க. என்ன சொல்லியிருக்கா பாருங்க. கரை வளர்வேல் கரன் முதலா கவந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் பிறைய எற்று வாழ் அரக்கர் சேனையில் நாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்மான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் கொந்துளி அனைத்தும் வாரம் கூற. அப்படின்னா ஒரு இடம் விடாமல் அர்த்தம். மறை வளர நல்ல நல்ல நெறிகள் விழும்படியாக புகழ் வளர மாடந்தோறும் எல்லா இடத்திலும் எல்லா வீடுகளிலும் மண்டபம் தோறும் மண்டபங்கள் மண்டபத்திலும் ஒன் தொழி ஒன் தொழிங்கிறதுல சந் தெரு சொல்ற எல்லா தெருவிலையுமா, வீடு மாத்திரம் இல்லை மண்டபம் மாத்திரம் இல்லை தெருவில் கூட எல்லாரும் ஏதோ சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கோ. இங்கே வாரம் மோதங்கிறதுக்கு நான் அப்புறம் வரேன். மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் ஒந்துளி அனைத்தும் வாரமோத. வாரமோதன்னா இந்தியில் சொல்லுவா மேரி பாரம், என்னோட நான் சொல்ல வேண்டியது இப்போ, நீ சொல்ல வேண்டியது இப்போ அப்படின்னு வேதத்தை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்கிறா. அதான் வாரம் போத. புரிஞ்சுட்டீங்களா? நான் சொல்லணும், அடுத்த லைன் நீ சொல்லணும் அப்படின்னு நம்ம சந்தை சொல்கிறோம் பாருங்க திருப்பாவை, அதே மாதிரி சொல்கிறது தான் வாரம் போத. என்னுடைய என்னுடைய முறை இப்பொழுது, உன்னுடைய முறை இப்பொழுதுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு சொல்கிறது தான் வாரம் போத. புரிஞ்சுங்க? அதான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் குந்துளி அனைத்தும் வாரமோத சிறை அணைந்த பொழிலணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. இந்த பொழில்லாம் இந்த திருக்கோவலூருக்கு ஒரு சிறை மாதிரி இருக்கும், புரியுதா? அப்படி அடைச்சின்னு இருக்கு இந்த ஊரை. சிறை அணிந்தான் போட்டிருக்காருல, அதை கடைசி ரெண்டாவது அர்த்தமாக பண்ணிங்கோ. பொழிலணைந்த சிறல் சிறை அணைந்தான் புரிஞ்சுக்கோங்க. இந்த திருக்கோவலூரை சிறை மாதிரியாக சூழ்ந்திருக்கிற பொழிலை அணைந்த தென்றல், அந்த தென்றல் வீசும், அதில் வழியாக வர காற்று எப்படி குளிர்ச்சியாக இருக்கும் பாருங்க, அந்த சொல்ற தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. சிறை அணைந்த பொழில் அணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாமா? கரை வளர்வேல் கரன் முதலா கபந்தன் வாலி கணை ஒன்றினால் மடிய இலங்கை தன்னுள் விரைய ஏற்று வாழ் அரக்கர் சேனையெல்லாம் பெருந்தகையோடு உடன் துணித்த பெம்பான் தன்னை மறை வளர புகழ் வளர மாடந்தோறும் மண்டபம் கொந்துளி அனைத்தும் வாரம் போத இறையணைய பொழில் அணைந்த தென்றல் வீசும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று அங்கு உண்டானைக் கண்டு ஆயர் உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பணிமல்கும் தன்மையானை விரியார்ந்த மலர் மலர் நான் சரி விரியார்ந்த மலர் மகள் நாமங்கையோடு வியன்கலை என் தோளினால் விளங்கு செல்வச் சிறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்னும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. இது கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான அது என்ன ஊரை பற்றி சொல்லலை, ஊரில் இருக்கிற காவல் தெய்வத்தை பற்றியும் அங்கே இருக்க லக்ஷ்மியை பற்றியும் சரஸ்வதியும் பற்றியும் சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுது. முதல்ல உரியார்ந்த நறுவெண்ணெய் ஒளியால் சென்று, உரியில வெண்ணெய் இருக்குது, ஸோ இருட்டாக இருக்குது. பெருமாள் எந்த ஒளியில் போகிற தெரியுமோ இல்லையோ, அவர் சிரிச்சாரா இங்கே வெண்ணெய் இருக்குன்னு. இப்போ பல்லு வெளியில் தெரிஞ்சுதான் அதுவே டார்ச் லைட்டான், அதான் அந்த ஒளின்னு எழுதியிருக்கா அர்த்தம். புரிஞ்சுங்களா? உரியார்ந்த வெண், என்ன கற்பனை பாருங்க. உரியார்ந்த நறுவெண்ணெய் ஒளியால் சென்று அங்கு உண்டானை கண்டு, ஆட்சி பிடிச்சிட்டான். ஆட்சி உரலோடு ஆர்க்க, யசோதா உரலோடு கட்டி போட்டுட்டான். அப்போ தரியார்ந்த கருங்களிரே போல நின்று, இந்த தறினா யானை கட்டுற தறி, அதில் மாட்டின்ற பெரிய களிர் மாதிரி நின்னான சுவாமி. ஆனால் நின்னா கூட களிர் மாதிரி செய்யலை, அழறான். தடங்கண் தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை அழறான். புரிஞ்சுல? அவன் பெரிய மாட்டின்னு விட்டானேன். நூறுதிரம் படிக்கிறேன். உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று ஆங்கு உண்டானை கண்டு ஆட்சி உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை. அவ்வளவு எளிமையானவன்கிறது தான் சொல்றார். தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை வெறியார்ந்த மலர்மகள், லக்ஷ்மியை சொல்றார். மலர்மகள் லக்ஷ்மியை சொல்றார். வெறினா வாசனை உடைய வெறியார்ந்த மலர் மகள் நா மங்கையோடு சரஸ்வதியோடு வியன்கலை என் தோளினாள் விலங்கு. வியன்கலைன்னா மானை, வியன்னா மானை சொல்றார். மாலை மானை தன்னுடைய வாகனமாக வைத்து கொண்டிருக்கிற துர்கையை சொல்றார். அவருக்கு எட்டு தோள் இருக்கு. இவாளெல்லாம் மூணு பேரும் இருக்கிற ஊர். ஏன்னா கற்புடைய மடக்கன்னி காவல் பூண்ட அப்படின்னு திருநந்தானத்தில் படிச்சிருக்கோம். அந்த காளி தான் அந்த ஊரை காப்பாற்றுற காவல் தெய்வம் அந்த ஊரில், அதை சேர்த்திருக்கார். வெறியார்ந்த மலர் மகள் நா மங்கையோடும் வியன்கலை என் தோளினாள் விளங்கு செல்வச் செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்றும். அழகான மணிமாடங்கள், செறியார்ந்தனா நெருங்கி இருக்கிற மணிமாடங்கள், ஒன்னோடு ஒன்று பக்கத்தில் இருக்கு. செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்றும் திருக்கோவலூரதனுள் கண்டேன் நானே. படிக்கலாமா? உரியார்ந்த நறுவெண்ணை ஒளியால் சென்று அங்கு உண்டானை கண்டு ஆட்சி உரலோடு ஆர்க்க தரியார்ந்த கருங்களிரே போல நின்று தடங்கண்கள் பனிமல்கும் தன்மையானை வெறியார்ந்த மரமகள் நாம் அங்கையோடும் வியன்கலை என் தோளினாள் விளங்கு செல்வச் செறியார்ந்த மணிமாடம் திகழ்ந்து தோன்றும் திருக்கோவலூர் அதனுள் கண்டேன் நானே. இந்த மலர்மகளும் இந்த நாமங்கையும் இந்த என் என் தோழினாலும் ஊர்ல மாத்திரம் இல்லை, எல்லார் வீட்டிலையும் இருக்கிறாங்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம் நம்ம. புரிஞ்சுங்களா?